என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளை 14/8/2025 வியாழக்கிழமைங்க. குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த குருவாரம் குருவுக்கு விசேஷம். திருச்செந்தூர் ஆண்டவனை மனசில் நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. ஏன்னா அன்னைக்கு சஷ்டி திதி நமக்கு இருக்கு. சஷ்டியில விரதம் இருக்கிறவங்களுக்கு தெரியும் எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னா. விரதத்தை ஃபாலோ பண்ணுங்க. முருகப்பெருமான் நாமத்தையே சொல்லிக்கிட்டு இருங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் கஷ்டங்கள் கண்டிப்பாக தீர்வு உண்டாகும். ஏன்னா முருகனை நம்பின யாரும் வீண் போக மாட்டாங்க. அதுவும் இந்த குருவாரத்தில் வரக்கூடிய சஷ்டி ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படிப்பட்ட சஷ்டியை நம்ம தவற விடவே கூடாது. காலையில் எந்திரிச்சு முருகப்பெருமானை வழிபடுங்க. கந்த சஷ்டி கவசத்தை படிச்சு வாங்க, கந்தகுரு கவசத்தை படிச்சு வாங்க. இப்படி முருகப்பெருமானுடைய நாமத்தை எந்த நாமங்கள் இருந்தாலும் சரவணபவ நாமத்தை கூட சொல்லுங்க. கண்டிப்பா முருகப்பெருமான் உங்களுக்கு நல்லது செய்வார்.